Sriram real எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறப்ப 1 ஏக்கர் 80 சென்ட் பெரியகுளத்தில் இருக்குது. தேனி மாவட்டம் பெரியகுளம் இந்த இடம். பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 ஏக்கர் 80 சென்ட் இந்த நிலம் அடக்கத்துக்குமே கேட்குறாங்க. ஒரே கொடைக்கானலுக்கு மேலே பக்கத்தில் அடிவாரத்தில் இருக்குது. 1 ஏக்கர் 85 சென்ட்டுமே 35 லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் அடக்க விலை.
நல்ல வியூ இருக்கும் அந்த இடத்துல வந்து. 40 லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணே.
ம்.
36 ரூபாய்க்கு ஓடி அடையும்ண்ணே.
அங்கிட்டு ஓட தானே?
அங்கிட்டு ஓடண்ணே, கிழக்க ஓட தெற்கையும் ஓட.
ம்.
இதுதான் இந்த தானே. இது என்ன பழம்?
காசா?
காசா இல்லைண்ணே இது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். காசாவா?
சக்கரை குட்டியா? சக்கரை குட்டி. 2 ஏக்கருமே சுத்தமாக மாமரம். எக்ஸ்ட்ரா நிலம் இல்லை.
1 ஏக்கர் 80 சென்ட் தானே மொத்தத்துக்கு.
மொத்தத்துக்கு பட்டா போகிற பட்டா.
40 சென்ட் இந்த ஓட புறம்போக்கு இருக்கும்.
ஓட போகிறம்போது கூடுதலாக இருக்குது, அது கணக்கில் பட்டா தான்.
அது கணக்கு கிடையாது.
ஒரு 40 லட்சம் சொல்கிறாங்க, 35 லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். வாங்க, பெரியகுளத்துக்குள்ளே தான் இருக்குது இந்த இடம். தேனி மாவட்டம் பெரியகுளம் மேற்கு புலத்தில் நல்ல இயற்கை மலை அடிவாரத்தில் கொடைக்கானல் மலைக்கு கீழேயே இருக்குது. சோத்துப்பாறை பக்கத்தில் இருக்குது. சுற்றுலாத்தலம் இது. சோத்துப்பாறை கூட பக்கத்தில் தான் இருக்கும். 4 வழிச்சாலையிலேருந்து நீங்கள் பக்கம் வர்றதுக்கு 5 கிலோமீட்டர் தான்.
வேணுங்கிறவங்க 9865742067ங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இது நல்ல முறையில் பேசி முடிச்சு விட்றோம். ரெக்கார்டு பட்டா சொத்து. உங்களுக்கு பட்டா கிட்டாலாம் சரி பண்ணி உங்களுக்கு அளந்து கையில் கொடுத்துருவோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல், லேண்டு ஆக்குப்பே இல்லாமல், எந்த தொந்தரவும் வராது. வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிலத்து ரெண்டு பக்கமும் ஓட தண்ணி போகுது.